அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சீனா எல்லை அருகே இந்திய விமானப்படைக்கான ஒரு விமான தளத்தை 13,700 அடி உயரத்தில் திறந்து வைத்துள்ளது. உலகிலேயே மிக உயரமான விமானப்படைத்தளங்கள் இந்தியாவில் இருக்கின்றன. அதில் இந்த விமானப்படைத்தளமானது நியோமா என்ற இடத்திலே இருக்கிறது. அந்த பேரில் அழைக்கப்படுகின்ற விமான நிலையம் உலகில் மூன்றாவது மிகப்பெரிய விமான நிலையம். 230 கோடி ரூபாய் செலவில் மிகவும் மேம்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக கிழக்கு லடாக் பகுதியில் விமான தளம் அமைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயமல்ல. காரணம், அங்கு நிரந்தரமான ஓடுதளம் அமைக்கப்பட வேண்டும். அனைத்து விதமான போர் விமானங்களும் அங்கிருந்து புறப்பட்டு எதிரி நாட்டு விமானங்களை மீது தாக்குதல் நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இடத்தில், மிக முக்கியமான இடத்தில் இந்தியா ஒரு விமான படைக்கான விமான தளத்தை அமைத்திருப்பது சீனாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. சீனாவுக்கு மட்டுமல்ல, இந்த தளத்திலிருந்து பாகிஸ்தான் எல்லைக்கும் நம்மால் செல்ல முடியும். எனவே பாகிஸ்தானுக்கும் இது ஒரு ஷாக்கிங் மெசேஜ். ஒரே நேரத்தில் சீனா மற்றும் பாகிஸ்தானுக்கு ஒரு அதிர்ச்சி தரும் மெசேஜை இந்தியாவானது தெரிவித்துள்ளது. இந்த விமான தளமானது ஒரு லடாக் என்ற பகுதியில் விண்ணில் ஒரு கோட்டையை இந்தியா கட்டியுள்ளது. விமானப்படைக்கான ஒரு கோட்டையாக இது கருதப்படுகிறது. இது கண்களும் காதுகளுமாக இருந்து எல்லைப்புறத்தை கண்காணிக்கும். The eyes and ear in the sky, a fortress Nyoma airbase for fighter jets என்று இது வர்ணிக்கப்படுகிறது. இந்த இடத்திலிருந்து சீனாவின் எல்லைப்புற மாகாணமான ஜியாங்ஜிங் மாநிலத்தை நம்மால் கண்காணிக்க முடியும். அதற்கேற்ப பதிலடியை தர முடியும். விரைவாக நியோமா விமான படைத்தளத்திலிருந்து தாக்குதலை நடத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு விமான படைத்தளமானது தற்பொழுது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாகவும் இதே லடாக் பகுதியில் பாங்காங் டிசோ ஏரிக்கருகில், இது சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் எல்லைக்கும் நடுவில் இருக்கிறது. இந்த இடத்தில்தான் 2020ஆம் ஆண்டு இந்திய இராணுவ வீரர்களும் சீன இராணுவ வீரர்களும் மிக கடுமையாக மோதிக்கொண்ட இடம். அந்த பாங்காங் டிசோ ஏரி பகுதியில் உள்ள டவுலக் பேக் ஒயில்டி என்ற இடத்தில் 16,600 அடி உயரத்தில் ஒரு விமான படைத்தளம் ஏற்கனவே அமைந்துள்ளது. அதே போல இரண்டாவது விமான படைத்தளமானது சீனாவிலிருந்து 2.5 கிலோமீட்டர் தொலைவிலேயே ஃபூக்கி என்ற விமானத்தளம் 14,300 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு என்ன பிரச்சனை என்றால், இந்த பகுதிகளில் தட்பவெப்ப நிலை -50க்கு கீழே சென்றுகின்ற ஒரு உறை பனி பகுதியாகும். பனி புயல் கடுமையாக வீசுகின்ற பகுதி என்பதால் ஆண்டு முழுவதும் இதை செயல்படுத்துவதில் சிரமம் இருப்பதால் தான் தற்பொழுது அதே கிழக்கு லடாக் பகுதியில் 13,700 அடி உயரத்தில் -40 டிகிரி செல்சியஸ் உள்ள பகுதியில் ஒரு இந்திய விமானப்படைக்கான ஒரு விமானத்தளம் அமைக்கப்பட்டுள்ளது. இது சீனா எல்லையிலிருந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் 30 kilometre தொலைவில் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் முக்கியமான சமவெளியாக கருதப்படுகிற டெஸ்பாங் என்ற பகுதியும் மற்றும் டெம்சோக் என்ற பகுதியும் விமான படைத்தளம் பாதுகாக்க முடியும். இதற்கு டெஸ்பாங்கின் மேற்கு பகுதியில் தான் சீனாவானது தனி படைத்தளத்தை வைத்துள்ளது. அதேபோல் சீனாவாகவும் தன்னுடைய எல்லைக்குள் விமான படைத்தளங்களையும் ஆர்மி கட்டுமானிலும் கட்டி வரும் நிலையில் இந்தியா 3 இடங்களில் மிகப்பெரிய விமான நிலையத்தை அமைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த விமான தளமானது 2.7 கிலோமீட்டர் டார்மாக், அதாவது ஓடுபாதை கொண்டதால் இதில் ரஃபேல் போன்ற விமானங்கள், மிக் 29, சிக்னோக் 30 போன்ற விமானங்களை இங்கிருந்து புறப்பட முடியும். இதைத் தவிர போக்குவரத்துக்கான மிகப்பெரிய ஹெலிகாப்டர்கள் இந்தியாவிடம் இருக்கின்றன. அதில் இராணுவ வீரர்கள், இராணுவத்திற்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்கின்ற C-130J Super Hercules, C-17 Global Master மற்றும் அப்பாச்சி ஹெலிகாப்டர் போன்றவற்றை இங்கிருந்து இயக்க முடியும். இதைத் தவிர AN-32, Mi-17, CH-47F மற்றும் சிக்னூக் என்ற ஹெலிகாப்டர்களை இந்த இடத்தில் மிக எளிதாக இயக்குகின்ற வகையில் விமான தளமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. உலகில் இது மிக உயரமான இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு ஒரு அட்வான்டேஜ், அதாவது சீனா எல்லையிலேயே மிக உயரமான இடத்தில் எந்த ஒரு விமான படைத்தளமோ இராணுவ தளமோ இருப்பது அந்த நாட்டிற்கு மிகப்பெரிய அட்வான்டேஜாக கருதப்படும். அப்படி இந்தியாவிற்கு இந்த விமான படைத்தளம் என்பது மிகப்பெரிய அட்வான்டேஜாக அமைந்துள்ளது. அதாவது இந்த விமானத்தளம் விண்ணில் கட்டிய ஒரு ஃபோர்ட்ரஸ், ஒரு கோட்டை என்று கருதப்படுகிறது. சீனாவை கண்காணிக்க விண்ணில் கண்ணும் காதுமாக இந்த விமான படைத்தளமானது இயங்கும். அப்படிப்பட்ட விமான படைத்தளத்தை இந்தியா அமைத்து மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்துள்ளது.